உங்கள் பிரிசில்லா ஜோஷ்வாவின் பாட்காஸ்ட்.
கடும் குளிர் காலங்கள், காரிருள் நேரங்கள், ததும்பிடும் எண்ணங்கள், எங்கே போவேன்?
எங்கங்க போவேன், எங்கே போவேன்? வாழ்க்கைன்ற வண்டியில் இரண்டு சக்கரம் மாதிரி கவலையும் கண்ணீரும் சுற்றிக்கிட்டே இருக்குங்க. கடைசியில் அந்த வண்டி எங்கே போய் தான் நம்மளை நிறுத்த போகுதுன்னு தெரியலங்க. அருளுக்கு அந்த இரண்டு சக்கரமும் ஒரு பெரிய காட்டுக்குள்ளே நிறுத்திருச்சுங்க. ஏமாற்றம், துரோகம், தனிமை, யாருமே எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஏக்கம், பெரிய விரக்தியில் யாருமே வேணாம் அப்படின்னு ஒரு பெரிய காட்டை நோக்கி பயணப்பட்டான் அருள். மிருகங்களும் பறவைகளும் நிறைஞ்ச அடர்ந்த காடு அது. அருள்கிட்ட 2 நாளைக்கு தேவையான சாப்பாடும் தண்ணீரும் இருந்துச்சுங்க. மூணாவது நாள் கடும் பசினாலும் சோர்வுனாலும் கால்கள் தடுமாறுச்சு. திடீர்னு பயங்கரமான ஒரு சத்தம். பார்த்தா ஒரு பெரிய ஓநாய் மரத்தின் அடியில் ஒடிஞ்ச கால்களோட படுத்து கிடந்துச்சுங்க. அதை சுற்றிலும் அது சாப்பிட்டு போட்ட எலும்பு துண்டுகள் சிதறி கிடந்துச்சுங்க. அருளுக்கு ஒரே சந்தேகம், இந்த ஓநாய் கால் உடஞ்சி பல வாரங்கள் ஆன மாதிரி இருக்கு, நடந்து போய் சாப்பிட முடியாத இந்த ஓநாய்க்கு யாரு சாப்பாடு போடுறா, இதை எப்படிதான் உயிர் வாழுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். எதிர்பார்க்காம அருளோட இடது பக்கம் ஒரு கர்ஜனையின் சத்தம். திரும்பி பார்த்தா சிங்கங்க. பயந்தே போயிட்டான். அந்த சிங்கத்தோட வாயில ஒரு மானோட தொடை இருந்துச்சு. அந்த தொடைய ஓநாய்கிட்ட கொடுத்துட்டு அந்த சிங்கம் போயிடுச்சுங்க. இந்த அருளுக்கு ஒரே ஆச்சரியம். அஞ்சறிவு ஜீவன் மேலே கூட பாசமா சிங்கத்தின் மூலமா ஏசப்பா உதவி செய்கிறாரேன்னு.
உடனே அருள் ஏசப்பா கிட்ட, ஓநாய்க்கு உதவி செஞ்ச மாதிரி எனக்கும் உதவி செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு கேட்டான். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாளும் ஆச்சு. ஏசப்பா கிட்ட இருந்து பதிலே வரல. அருள் ரொம்ப கோபமாகி ஏசப்பா கிட்ட கேட்டான், ஏசப்பா, இந்த ஐந்தறிவு ஜீவனுக்கே உதவி செய்றீங்க, எனக்கு செய்ய மாட்டீங்களா அப்படின்னு ஆக்ரோஷமா கேட்டான். அப்போ ஏசப்பா மெல்லிய குரல்ல அருளுக்கு பதில் சொன்னார். அருள், உன்னை ஓநாயாய் படைக்கல, சிங்கமாய் படைத்தேன். ஆமாங்க, வாழ்க்கையில நம்ம நிறைய நேரத்துல சோர்ந்து போயிருக்கிறப்போ, பலவீனமா உணர்றப்போ, நமக்கு யாராவது உதவி செய்ய மாட்டாங்களான்னு இன்னொருத்தரை எதிர்பார்த்து கொண்டே வாழ்கிறோம். அவங்க மட்டும் எனக்கு உதவி செஞ்சிருந்தாங்கன்னா நானும் மேலே வந்திருப்பேன்ல. அப்படியெல்லாம் சில நேரங்களில் தவறா யோசிக்கிறோம். இப்ப உண்மையை உணர்வோம். ஆண்டவர் நம்மளை ஓநாயா படைக்கல, சிங்கமாய் படைத்தார். சிங்கம் வயதானா கூட தனக்கு வேண்டிய உணவை தானே தான் அடித்து புசிக்கும். எவ்வளவு நாள் தான் ஓநாயாவே வாழ போறீங்க? அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைக்கவும் வேண்டுமென்று எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு காண்பித்தேன் என்றான். எவ்வளவு நாள் தாங்க ஓநாயா வாழ போறீங்க? சிங்கமா வாழ ஆரம்பிங்க. God bless you.